12 ஆண்டுகளுக்கு பின் பெரிய உச்சம் தொடப்போகும் 5 ராசிகள். இவர்கள் கடந்த 12 ஆண்டுகளாக நிறைய சிரமங்களை பார்த்து இருப்பார்கள். இதில் அவர்களின் நட்சத்திரம் மற்றும் லக்னம் மாற்றத்தினால் சிலர் மிகவும் கஷ்டத்தை பார்த்திருப்பார்கள். இத்தனை ஆண்டுகள் ஒரு சிலர் உச்சத்திலும் இருந்திருப்பார்கள். இதில் உங்கள் ராசியும் இருக்கிறது என்றால் மறக்காமல் உங்கள் ராசியுடன் நட்சத்திரத்தையும் சேர்த்து எங்கள் பொதுநலம் கமெண்டில் சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. கடந்த 12 ஆண்டுகளுக்கு பின் குரு பகவான் தனது உச்சமான ராசியான கடக ராசிக்கு செல்லப் போகிறார். இதன் காரணமாக இந்த 5 ராசிகளும் பெரும் உச்சம் தொடப்போகிறார்கள். கூடவே பல நற்பலன் பெற உள்ளனர். சாஸ்திரங்களில் படி குரு பகவான் மங்களகரமான கிரகமாக அறியப்படுகிறார். இவர் அக்டோபர் மாதத்தில் தனது உச்ச ராசியான கடக ராசிக்குள் நுழையப் போகிறார். இந்த நிகழ்வு 12 ஆண்டுகளுக்கு பின்னர் நடைபெற உள்ளது. இதனால் ரிஷபம், மிதுனம், துலாம், விருச்சகம், கடக ராசியினர் நிச்சயம் கஷ்டங்களிலிருந்து பெரும் உச்சம் தொடுவது உறுதி. இந்த ராசியில் உள்ளவர்களுக்கு